பொன்பரப்பி ஊராட்சியில் தார் சாலை அமைக்காமல் அமைத்ததாக நிதி கையாடல் செய்ததாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்கள் புகார். அரியலூர் மாவட்டம் பொன்பரப்பி ஊராட்சியில் உள்ள பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு கொடுத்தனர். அந்த மனுவில் தங்களது ஊராட்சியில் கடந்த நான்கு ஆண்டு காலமாக முறையாக செயல்படவில்லை. ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினத்தில் சுதந்திர தினம் அன்று பேனர் வைத்து கிராம சபை ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் ஊர் பொதுமக்கள் பெரும்பாலானோர் கலந்து கொள்ளாமலேயே ஊராட்சியில் பணிபுரியும் ஊழியர்களை கொண்டு சட்டவிரோதமாக கூட்டம் நடத்தியுள்ளனர். பொன்பரப்பி ஊராட்சியில் தேரடி மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி பழுதடைந்த நிலையில் தொட்டியை சுத்தம் செய்யாமல் பொதுமக்களுக்கு குடிநீர் வழங்கி வருகின்றனர். மின் கம்பங்கள் மிகவும் மோசமான நிலையிலும் சிவன் கோவில் தெருவில் உள்ள குடிநீர் குழாய் உடைப்பு ஏற்பட்டு சாலைகள் மோசமடைந்துள்ளது. இப்படியாக பல்வேறு குறைபாடு உள்ள ஊராட்சியில் எந்தவிதமான அடிப்படை வசதிகளும் ஊராட்சி நிர்வாகம் செய்து தரவில்லை. மேலும் விநாயகர் கோவிலுக்கு மின்சாரம் இல்லை, தார் சாலை போடாமல் பில் எடுப்பது, வாரச்சந்தை கட்டிடம் கட்டாமல் பொதுமக்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்குவது, பல்வேறு திட்டங்களை கொண்டு வராமல் கொண்டு வந்துள்ளதாக கணக்கு காட்டி பல லட்சம் ரூபாய் ஊராட்சி நிதியை கையாடல் செய்துள்ளனர். ஆகவே மாவட்ட ஆட்சியர் அம்மா அவர்கள் தயவு கூர்ந்து நேரடி விசாரணை செய்து ஊராட்சி நிர்வாகத்தின் மீதும் துணை போன அரசு அலுவலர்கள் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்குமாறு பொன்பரப்பி கிராம பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்துள்ளனர்.